இன்றைக்கி நான் எடுத்திருக்க ரெசிபி கோயம்புத்தூர் ஸ்பெஷல் கொள்ளு குழம்பு. நமக்கு கொள்ளு பார்க்கும்போது நமக்கு எப்போவுமே ஞாபகம் வர ஒரு பழமொழி, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு தான் ஞாபகம் வரும். நல்லா வறுத்து கொடுப்போம். செவந்து வர வரைக்கும் நம்ம மிதமான தீயில வச்சு வறுத்து கொடுப்போம். இப்போ இது வறுத்துட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு வீடியோ பதிவில் பார்த்தது, டாக்டர் சிவராமன் அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு ஆய்வில் என்ன தெரிய வந்திருக்கான், இப்போ இந்த கொள்ளு வந்து உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பருமனாக இருப்பாங்க இல்லையா, அவங்க தசைகள் தளர்ந்து இருக்கிற அந்த மாதிரி வந்து ரொம்ப தள தளன்னு இருக்கக்கூடியவங்க சூப் ஃபார்ம்லேயோ இல்லை சட்னி, அதாவது கொள்ளை ஏதாவது ஒரு வகையில் உணவில் சேர்த்துக்கும் போது அந்த கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கும். தனியா 2 ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, சீரகம், தேங்காய் இதெல்லாம் வறுத்ததை ஓரம் வச்சுட்டு கொள்ளை முதல்ல பொடி பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த தனியா இதெல்லாம் சேர்த்து அரைச்சி தண்ணி விடாமல் எடுத்துக்கிட்டு 1 ஸ்பூன் கொள்ளு பொடியை இதோட கலந்துக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அரைச்சி எடுத்ததை நம்ம ஓரம் வச்சுருவோம். இப்போ ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துப்போம். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், வெந்தயம் 1/4 ஸ்பூன், கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம், இது நல்லா செவந்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நம்ம மிதமான தீயில வச்சு வதக்கி கொடுப்போம். இப்போ நீங்கள் ஒரு பவுல் எடுத்து அதில் அரை நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்து ஊற விட்டுருவோம். கொள்ளு சாப்பிட்டுட்டு தான் வேகமாக ஓடுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கலந்து கொடுங்க. இப்போது திரும்பவும் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதனோட நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுக்கலாம். புளி கரைச்சலை சேர்த்துக்கலாம். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுவோம். இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம இதில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் பெப்பர், கொத்தமல்லியை தூவி மூடி விட்டுருங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து வந்ததும் ரைஸோட சப்பாத்தியோட நீங்கள் சாப்பிட்லாம். இன்னொரு ரெசிபியோட பார்க்கலாம்.